ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவிலையும் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு நினைக்கிறேன், பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் எ சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் நம்ம பூமியில் இருக்கோம். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் ராசி மாறி மாறி இந்த சூரிய பகவான் வர்றார். அந்த வகையில் இது வரைக்கும் சிம்ம ராசியில் அவர் ஆட்சி அமைச்சு சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கார். இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கன்னி ராசியில் வரப்போகிறார். கன்னி ராசிங்கிறது புத பகவானோட வீடு. அங்கே புத பகவானுக்கு அற்புதமான ஒரு இதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு மாத பலனில் சொல்லியிருக்கேன். ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். அந்த வகையில் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றது அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறதுனால நமக்கு டைஜஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் அசைவ உணவு தவிர்க்கணும்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி வச்சது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் ரீசன் டைஜஷன் ஆகாது, அதுக்காகத்தான். இது எல்லாராலையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், நான் மட்டும் சொல்லலை.
அந்த வகையில் கன்னி ராசியில் கேது பகவானுடன் இணைந்து இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். சாதாரணமாக சூரிய பகவானும் சந்திர பகவானுக்கும் ராகு கேதுவோட சேரப்படாது, சரியா? ஆனால் இந்த இடத்துல கேதுவோட சூரிய பகவான் சேர்றார். தோஷம் அப்படின்னாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு இது என்னென்னா, குரு பகவானின் ஐந்தாம் பார்வை அங்கே விழருது. குருவோட பார்வையினாலே சுப பார்வை தான். ஐந்து ஏழு ஒன்பது சுப பார்வை தான். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கேது பகவானோடு இணைந்து குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த முப்பத்தோரு நாட்கள். ஆக இந்த சூரிய பகவான் க கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணுறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார். சூப்பரானது. அடுத்தது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். Next ten ten two thousand twenty four, அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அற்புதம். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், A team B team. A team அப்படின்னாலே பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. அடுத்தபடியாக ராகு, சனி, புதன், சுக்கிரன், இந்த நாலும் பி டீம். கேது நியூட்ரல். ஏன்னா கேது தான் ஞானக்காரகன். எப்படி போனாலும் ஞானம் கிடைச்சாகணும் எந்த விஷயத்துலையும், எல்லா விஷயத்துலையும் பாருங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாலும் ஞானம் கிடைக்கணும், திருப்தி, அந்த திருப்தி தான். அடுத்து ஒரு திருமணம், திருமணம் நடக்கிறது, அதுக்குள்ளேயும் ஒரு ஞானம் கிடைக்கும். குழந்தை பிறக்கிறது ஞானம், எல்லாமே ஞானம். ஆக கேது நியூட்ரல். ஆக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அவரோட நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரத்தில் வரார். அற்புதம். ஆக இந்த முப்பத்தோரு நாட்களும் சூரிய பகவான் ஏ டீமில் தான் ட்ராவல் பண்ணுறார். ஆக கன்னிராசியில் கேது பகவானுடன் இணைந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி.
அதுக்கு தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அஷ்டமாதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியை நம்ம வந்து அப்படியே நைஸ் பண்ணால் தான் ரொம்ப நல்லது. ஏன்னா யாரெல்லாம் பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவங்களெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போனால் தான் நல்லது. பிரச்சனை பண்ணவங்கள்ட்டே நீங்கள் போய் பிரச்சனையை சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? அவங்களே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் பிரச்சனையை கொடுத்தா சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி அவங்கள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஏன்னா ஆத்மகாரகன். ஸோ நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ண பண்ண உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்படைகிறதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக சொல்ல உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உடல் ஆரோக்கியம். ஆக இந்த அஷ்டமாதியது அஷ்டம ராசியிலேருந்துட்டு சில குழப்பத்தை கொடுத்தார், குடும்பத்தில் குழப்பத்தை கொடுத்தார். இந்த நண்டு சிண்டு நார்த்தங்காய் வண்டுன்னு சொல்லுவாங்க ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி. அதுமாரி உங்களை எல்லாருமே ஏச்சாங்க, பேசினாங்க, எல்லாத்தையும் சமாளிச்சிங்க. அது சமாளிக்கிறதுங்கிறது அடுத்தது. ஆனால் பேசினாங்களா? சரி, ரைட்டு. உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்தது, மனசும் அப்படித்தான். சில நே நேரங்களில் உங்களுக்கு மனசே விட்டு போச்சு. அட என்னடா இது ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நினச்சிங்க. ஆனால் என்ன ஒன்று, இந்த குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்துக்கிட்டு அற்புதமான பலாபலன்களை கொடுத்துருக்கார். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் ஒன்பதாம் பார்வையை உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார். அற்புதமான ஒரு பலாபலன்கள். ரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரகதி தான், கவலைப்பட வேண்டாம், பரவாயில்லை. ஆக இந்த அஷ்டமாதிபதி அஷ்டமராசியில் இருந்துட்டு சில குழப்பங்களை கொடுத்தார். அவர் இப்போ எங்கே வர்றாருன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். அற்புதம். பாக்கியஸ்தானத்தில் யார் இருக்கா? கேது இருக்கார். கேது உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துட்டுருக்காரு. தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சில நன்மைகள் எல்லாமே எல்லாம் வந்துட்டுருக்கு. த கேது கொஞ்சம் அனுகூலமாக இருக்கார். ராகு உங்களுக்கு மூன்றாம் இடத்துலேருந்து ஒரு தைரியத்தை கொடுத்துட்டுருக்காரு. யாரையும் சமாளிச்சலாம் போடடை அப்படின்னு, சும்மா அதிர்தில்லை அப்படின்லாம் வேலை செஞ்சீங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது, இப்போவும் செஞ்சிட்ருக்கீங்க. ஆக இந்த பாக்கியஸ்தானத்திற்கு வந்து கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையை பெறுகிறார். அற்புதம், முன்னேற்றம் தான். தந்தையார் ஆதரவாக இருப்பார். இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, இந்த நேரத்தில் உங்களோட மூத்த உறுப்பினர்கள் சொல்ல போகிறவங்க பார்த்தீங்களா, அதான் அண்ணா அக்கா இவங்கெல்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு பெரிய ஒரு நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும், ஒரு நன்மை. அதேமாரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் போன மாதம் ஒன்றும் எதிர்பார்க்கல, முடியல. நீங்கள் என்ன தான் ஃபைலை பேப்பர் பேப்பராக அனுப்பிச்சா கூட ஒன்றும் செட் ஆகலை, இப்போ செட் ஆகும். அதேமாரி சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். எடுக்கிற காரியங்கள் இப்போ உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். நிஜமாக அதாங்க, அதாவது எந்த விஷயம் எடுத்தாலுமே சரி, நமக்கு திருப்திங்கிறது ஒன்று வேணும். இப்போ சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் அதுக்கு திருப்தி வேணும். ஆத்ம திருப்திங்கிறது எதுலன்னா பக்தியில் மட்டும்தான் வரும், வேறு எதுலேயுமே வராது. ஆத்ம திருப்தி எப்போவுமே முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ எவ்வளவுதான் நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் இன்னொரு ஹோட்டலில் நல்லா இருக்குது அப்படின்னு யாராவது சொல்லிட்டா ஆஹா அங்கே போயிட்டு வரலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாகும். ஆனால் இந்த இடத்துல பக்தி மட்டும்தான், பேரின்பம் மட்டும்தான் திருப்தியை கொடுக்கும். ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, திவ்யமாக சுவாமியை தரிசனம் பண்ணுறீங்க, அவாடா போனேன்டா டேய், என்ன தரிசனம்டா, ஃப்ரீ தரிசனம் அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த ஆத்ம திருப்தி பக்தியில் மட்டும்தான் கிடைக்கும். அந்த வகையில் பாக்கியஸ்தானத்தில் இருந்துட்டு உங்களுக்கு பலவிதமான அற்புதமான பலாபலங்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திர நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் இன்றைக்கி தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. அதே மாதிரி சில நேரங்களில் பொழுதுபோக்குக்காக செலவு பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்துலேயும் சரியாக பரபரப்பாக இருக்கேங்கிறதுனால இந்த வேலை வேலைக்கு சாப்பிட்றதெல்லாம் மைனஸ் பண்ணிக்கக்கூடாது. அது கரெக்டாக அந்த உடல் ஆரோக்கியம். சில பேருக்கு இந்த மூத்த வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாத்திரை மருந்தெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கரெக்டான நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் களத்திராதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. அதேமாதிரி உத்தியோகத்தில் நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் கண்டிப்பாக வாழ்க்கை துணை உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மனசில் இருக்கிற பாரம் குறையும், சந்தோஷம் உண்டாகும். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திர நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். கண்டிப்பாக பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள். அதேமாரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க கண்டிப்பாக. அதேமாதிரி உத்தியோகத்தில் இடமாற்றமெல்லாம் அருமையாக கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் பெருசு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உண்டாகும். இல்லை இந்த தொழில் வியாபாரத்தில் பணியாளர்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு பேரை சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உண்டாகும். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தானே, சரியா? அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு எண்ணம் உண்டாகும். அடுத்தபடியாக லாபம் வரத்துக்கு வாய்ப்புகள், தொழில் வியாபாரத்தில் லாபம், உத்தியோகத்தில் முன்னேற்றம், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள். இந்த நேரத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கூட உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துலேருந்து நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணால் ரொம்ப விசேஷம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரையில் கால பைரவரை தியானம் பண்ணுங்கோ. பக்கத்தில் கோயில் இருந்ததுன்னா தரிசனம் பண்ணுங்கோ. கால பைரவர் சன்னதி இருக்கணும். எல்லா கோயிலையும் இருக்குன்னு நான் சொல்ல முடியாது, சரியா? சிவன் கோயிலில் மேக்சிமம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
சில கோயிலில் இருக்காது, சொல்ல முடியாது. சண்டிகேஸ்வரர் இருக்கும், காலபைரவர் இருக்காது. காலபைரவர் சண்டிகேஸ்வரருக்கு அப்புறம் தான் காலபைரவர் வருவார். ஸோ நவகிரகத்துக்கு அப்படி இந்த பக்கம் இருக்கும். சில பேர் கோயிலில் இருக்காது. இல்லை அப்படின்ன பட்சத்தில் நீங்கள் காலையில் ஆறுலேருந்து ஏழு காலையில் ஆறுலேருந்து ஏழு குளிச்சுட்டு காலபைரவரை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு பார்த்துட்டு வாங்கோ, பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. முடிஞ்சால் மிளகு தீபம் ஏற்றுங்கோ, அதெல்லாம் ரொம்ப விசேஷம். நெய் தீபம் ஏற்றுங்கோ, அதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே அஷ்டமாதிபதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.